Welcome to CM Ganesh Vlogs. இப்போ நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா பழனி பஸ் ஸ்டாப்ல தான் இருக்கோம்.
குறுக்கா போயிட்டாங்க.
இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
எங்க இருக்கோம் இப்ப?
பழனி பஸ் ஸ்டாப். அங்கதான் விட்டோம்.
பழனி பஸ் ஸ்டாப்ல இருக்கோம். அங்கதான் விட்டோம். யாரையா விட்டோம்? ஓ, பஸ்ஸே விட்டோம். பழனி பழனி பஸ் ஸ்டாப்ல இருக்கோம்.
பஸ் வந்து
இப்போ நம்ம எல்லாம் ட்ரிப்பு போயிட்டு இருக்கோம் கொடைக்கானல். எல்லாம் ஃபேமிலியோட கொடைக்கானல் போயிட்டு அங்கே வீடியோ போடலான்னு இருக்கோம். நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். மஞ்சுமல் பாய்ஸே அங்கதான், நாமளும் அங்கதான்.
மஞ்சுமல் பாய்ஸா அங்கேயே எடுத்துருக்காங்க ஷூட்டிங்.
ஆமா, தெரியாதா?
ஆமாவா? நல்லா இருக்கு. குணா குகைன்றது அங்கதானா?
அங்கதான், அங்கதான், அங்கதானா?
அங்கதானா? பரவாயில்லையே. இன்னும் அது மட்டும் தான் இருக்கா? இன்னும் வேற ஏதாவது அங்கதான் இருக்கா?
அங்கதான் இருக்குன்னு சொன்னாங்கப்பா, தெரியல.
அப்ப இன்னைக்கு நம்ம அதையும் பார்த்துடலாம். போலாமா? பஸ்ல எல்லாம் எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட் பஸ் தான். போயிட்டு பார்ப்போம் வாங்க. வாங்க. நம்ம பழனி வந்து இறங்கியிருந்தோம் நேற்று நைட்டு. சில சண்டையினால நம்மளால அதை வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா கொஞ்சம் ஃபேமிலியில் கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால அது எங்களால் வீடியோ எடுக்க முடியல. போகணும் not allowed அந்த ஏரியாவில்.
டிக்கெட் இன்னும் பஸ் வரக்கே இன்னும் அரை மணி நேரம் ஆகுமா?
டிக்கெட் பஸ் வரதுக்கு அரை மணி நேரம் ஆகுமா?
அரை மணி நேரம் ஆகுமா?
என்னடா இது பஸ் வருதுடா, கொஞ்சம் வாரம் வந்துரு. இப்ப என்ன பண்ணுறது? அரை மணி நேரம்,
என்ன பண்றது? வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
அரை மணி நேரம் வெயிட் பண்ணி தான் ஆகணுமா? ஓகே.
பயணம் எப்படி திரும்ப போயிருக்கு? ராத்திரி எல்லாம் பஸ்ல போயிருக்கணும், பகல்ல எல்லாம் எங்க சுத்தி பார்த்துருக்கணும்.
ஆ
ஆனா நாம அப்படி பண்ணல. பகலெல்லாம் பஸ்ல வந்திருக்கோம், ராத்திரி எல்லாம் சுத்தி சுத்தி பார்த்துருக்கோம்.
பஸ் வருதுடா.
எப்படி
ஆனா எடுத்த விளாக் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு திருச்செந்தூர் விளாக். திருச்செந்தூர் என்னது? திருவள்ளுவர் சிலை. அது மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு பகல்ல எடுத்த வீடியோவா இருக்கு.
பகல்ல இருக்காது,
மற்றது எல்லாமே ராத்திரி வீடியோ தான்.
ராத்திரி தான் எல்லாமே, ராத்திரி தான். தூக்கம் இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, தூக்கம் இல்லை.
அங்க தூங்கவே இல்லைங்க
ஆனா ஜாலியா இருந்துச்சு, ஜாலியா தான் இருந்துச்சு.
ஓரளவுக்கு. ஒரு ரெடியா கொடைக்கானல் வந்தாச்சு.
கொடைக்கானல்
கொடைக்கானல் வந்து இங்க ஃபால்ஸ் இது சுத்தி பார்க்கறதுக்கு வந்திருக்குங்க. ஆல்ரெடி இன்னும் நிறைய பிளேஸ் இருக்கு இடம். எனக்கு சுத்தி பார்க்கறதுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு டைம் இன்னைக்கு போதாதுன்னு நினைக்கிறேன். எப்படியும் எனக்கு டைம் நிறைய பேர் வேணும். 2 நாள் 3 நாள் நாட்டி வேணும். ஆனா நாங்க இருக்க போறது ஒரே ஒரு நாள். பார்ப்போம், இருக்கிற வரையும் வீடியோ போடுவோம். வாங்க எடுக்கலாம். மேல மேல யாரோ பைப் உடச்சு விட்டானுங்கன்னு நினைக்கிறேன். டேய் டேய், மேல யாரோ பைப் உடச்சு விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
எங்க வச்சுட்டு பாங்க, அதனால தான் தண்ணி வருது.
ஆமா, தனியா ஊத்தின்னு கிடக்குது. பிளம்பரை கூப்பிட்டு ரெடி பண்ண முடியல. என்னது இவ்வளவு பெரிய ஃபால்ஸ் வச்சு நடத்துறானுங்க, ஒரு பிளம்பரை கூப்பிட்டு ரெடி பண்ண முடியல.
அங்கதான் அங்க நின்று நான் போட்டோ எடுக்கணும். நான் ஆமா,
போட்டோ எடுக்கிறியா? எப்படி எடுப்ப?
இருக்கா கேமரா?
கேமரா அவன் எனக்கு வீடியோ எடுப்பானா, உனக்கு போட்டோ எடுப்பானா?
இவனுக்கு எடுத்து அவனுக்கு எடுத்த.
கேமரா பண்ணி கேமராமேனே
கேமரா கேமராமேன் நீ தான்.
கேமராமேனும் நீதான்.
கேமராமேன் தான்.
அவனுக்கு எடுப்பு எனக்கு இருக்க
வா,
விமானம் மெற்றங்கள். நான் செல்ஃபி எடுத்து பார்ப்போம்.
யூடியூபருக்கு தான் எடுக்கணும்.
ஒரு போட்டோ.
ஒரு போட்டோவா? எப்படி எடுப்பா? ஏய், போட்டோலாம் வேணாம் வேணாம்.
சரி சரி சரி, வீடியோ காமிச்சிடலாம். வீடியோ காமிச்சிடலாம்.
வீடியோ வீடியோ வேணும் எடுத்துக்கோ.
இருங்க இருங்க.
இப்படி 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 நின்னுக்கோ, வெளியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிறேன்.
ஏய் வாடா.
நடு நடு.
Video video video. யாரா இவன்?
வீடியோ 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 வீடியோ.
என்ன வீடியோரா? போட்டோ போட்டோரா போட்டோரா.
ஒழுங்கா நீ ஃபர்ஸ்ட் பிளம்பர் ஃபோன் பண்ணி அந்த பைப்பை ரெடி பண்ண சொல்லு.
ஆஹா, பிளம்பர் கீழே போயிருக்காப்புல.
போயிருக்காரா?
அப்ப இருந்து போயிருக்கா, இன்னும் வரல. ஆஹா, அது இங்க போறேன். இது கீழே
ஏய், எவ்வளவு பேர் இருக்கிறாங்கடா ஃப்ரெண்ட்ஸுங்க?
ஏன் எல்லாம் ஊர் பெஞ்சு தான். பயங்கரமா இருக்குதுல்ல? நல்லா இருக்குது.
பயங்கரம்.
ஆனா நல்லா குளிக்கிறதா நல்லா இருந்திருக்கும்.
ஓகே, கொடுங்க கொடுங்க, அவங்க போறாங்க, அதுக்குள்ள எடுத்துறாங்க. நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
இடம் நல்லா தான் இருக்கு. ஒரு போட்டோ எடுத்தா எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏய் கேமராமேன், ஃப்ரெண்ட்ஸு
மூணு எடுத்திருக்கேன், மூணும் பாருங்க. நட நட நட. ஏய்,
எடுத்துட்டேன்.
போட்டோ எடுத்தியாடா? இல்ல இல்ல,
ஒரு போட்டோ, ஒரே ஒரு போட்டோ.
ஒரு போட்டோ எடுத்துடலாம், எடுத்துக்கலாம் வாடா. இன்னும் நிறைய இடம் இடம் பெருசா இருக்குதுடா.
இரு, நம்ம இந்த இடத்துல வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெமரி வேணா.
மெமரி தானே வா, நான் தரேன் வா.
மெமரி. ஐயோ,
மெமரி கார்டே தரேன் வா. செம குளிரு, குளிர்ல. கொடைக்கானல் நகராட்சி பசுமை பள்ளத்தாக்கு. அங்கே ஒரு வழியா வந்துட்டோம்.
நான் இங்கே சொன்னேன் சொட்டுறதுக்கலான்னு.
ஏதோ இது பார்க்காடா?
இல்லை, நான் அங்கேயே சொன்னேன் சொட்டுறதுக்கலான்னு.
யாருக்கிட்ட தெரியும்? டேய், கிட்டத்தட்ட எவ்வளவு டைம்? எவ்வளவு? 4:30 ஆக போகுது.
ஐயோ,
4:30க்கு குளிருது, இவ்வளவு குளிரு. சும்மா இதுல 6 மணி 7 மணி காலையில வெடிகால எல்லாம் வந்திருந்தா என்ன ஆகுறது?
இந்த ஒரு கண்ணே ரெட் ஆகுது.
செம்ம குளிர் அண்ணா
குளிர் ஒரு டீ போட்டா நல்லா இருக்கும். டீ குடிச்சிட்டே பேசிக்கலாம்.
அப்படின்றா.
டீ குடிச்சிட்டு இல்லை, டீ குடிச்சிடலாம், அது அப்புறம் பிளாக் பண்ணலாம். வாங்க.
அதெல்லாம் எல்லாம் தலை சாகுறாங்க. சும்மா பேர் அப்படி.
எங்களுக்கு சொல்லிட்டீங்களா?
நீங்க சொல்லிக்கோ.
ரெண்டு டீ
டீ
ஒரு பஜ்ஜி வாங்கி தர மாட்டேங்கிறான்டா. வாண்டி கேட்டா கலைக்கிறோம் கொலைக்கிறேன் நீ கிடக்குறான்டா.
எந்த ஊருக்கு போனாலும் நீ பஜ்ஜி மட்டும்தான் கேக்குற, வேற எதுவுமே கேட்க மாட்டேங்கிறிய.
வேற ஏதாவது கேட்கறது? பஜ்ஜி தானே நல்லா இருக்கேன், அதனால பஜ்ஜி தானே கேட்கறேன்.
அதுக்கு சாப்பிட்டு பஸ்ல போகும்போது வயிறு கலக்கி என்ன பண்ணுவா? அப்புறம் நம்ம விஜய் சித்து மாதிரி வாமிட் வீடியோ தான் போடணும்.
அந்த வீடியோனா வாமிட்டு அதை போட்டுடலாம், இதை எப்படி போடுவ நீ?
காலே வலிக்குது எல்லாம் ஏறி ஏறி.
எங்க பாருங்க அந்த பொம்மை, அந்த இது டிங் டிங் டிங்.
பார்த்தே வந்துட்டான்.
பார்த்துனே வந்துட்டாங்களா?
ஏய், நான் அவன் பார்த்து வந்தானா நாம
அக்கோ என்ன ஆகுது மேல? மேல என்ன ஆகுது? இதே மாதிரிதான் இருக்குதா? இதே மாதிரிதான் இருக்குதா மேல?
வீடியோ வீடியோ
நல்லா இருக்கா? என்ன அப்படி இருக்கு? மேல போனவங்க கீழே வரும்போது நல்லா இருக்கு நல்லா இருக்கு. அப்படி என்ன இருக்குது? எல்லாம் இதே மாதிரி தான் இருக்குது.
இப்போ போனவங்க எல்லாம் ரிலேஷன் தான், வேற யாரும் இல்லை. எல்லாம் ஒரே பஸ்ல தான் இருந்தவங்க.
ஏய் பர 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 பர. பயங்கரம்டா பயங்கரம்டா.
இதெல்லாம் வாங்கி சொச்சு சொச்சா என்னமா இருக்கும். ஆனா எனக்கு பிடிச்ச ஆவி இருக்கான் பாரா.
அப்பா பாக்குது அப்பா பாக்குது, வா வா அப்பா பாக்குது, வா வா வா.
எங்க
அங்க வா,
எங்கடா?
நேரா நேரா நேரா. கண்டுக்காத, யாரையும் கண்டுக்காத. நீ பண்ணி
ஓகே,
சிஎம் கணேஷ் யூடியூபர் தானே நீங்க? உங்களை மீட் பண்ணதுல ரொம்ப ஹாப்பியா இருக்கு எங்களுக்கு. சிஎம் கணேஷ் யூடியூபர் இவங்க.
எப்படி எப்படி கண்டுபிடிச்சு? நானும் மாறி வச்சிருக்கேன். எப்படி கண்டுபிடிச்சீங்க?
இல்லையே இல்லையே, நல்லா நெக் இருக்கு, கண்டுபிடிக்கலாம்.
நீங்க எதுக்காக பண்ண போறீங்க?
நாங்க மேல எது இருக்கு நாங்க அதை பார்க்க போயிட்டு இருக்கோம்.
எதுவும் இல்லைங்க. சூசைட் பண்றதுக்கு யார் யாருக்கு ஐடியா இருக்கோ அவங்க வேணா போய்
ஓ, லைஃப் ஃபெயிலியர் ஆகிறவங்க மட்டும் சூசைட் பண்ணுவாங்க.
உங்களுக்கு ஐடியா இருந்ததுன்னா குட்
லவ் ஃபெயிலியர் தாங்க போனோம். நீங்க ஏங்க பாருங்க.
நான்
உங்களுக்கு ஐடியா இருந்ததுன்னா குட் லக்.
இவருக்கும் கொஞ்சம் லவ் ஃபெயிலியர் தான், அதனால தான்.
நல்லா பாத்துக்கோங்க, நல்லா இருக்கும்.
நிஜமா என்ன இருக்கு மேல?
நிஜமாவே சூசைட் பண்றது
அதான் இருக்கா?
என்ன இருக்கா?
சும்மா புலி.
ஒரு பெரிய குழி, அவ்வளவுதான். சரி, நானும் பார்த்துட்டு வரேன்.
ஏய் மஞ்சுளம் பாய்ஸா? ஏய் மஞ்சுளம் பாய்ஸா? முஞ்சா கமல பாய்ஸ். அவர் வேற லெவல் சொன்னாரு, முஞ்சா கமல பாய்ஸ்ன்னு.
என்னக்கா இருக்கு மேல? என்னக்கா இருக்கு மேல?
ஒண்ணுமே இல்ல, குகை தான் சூசைட் பண்றாங்க.
என்ன இருக்கு?
யாரை கேட்டாலும் சூசைட் பண்ற குகை இருக்குன்றாங்க.
போக. ஓ my God.
அப்ப பார்க்கலாம்.
புதுசா போறீங்களா?
இப்பதான் பாருங்க, எங்கேயோ விட்டுட்டு போயிட்டேன். என்னங்க விட்டுட்டு போயிட்டு வந்துட்ட காக்கா.
யூடியூப் சேனல் ஓபன் பண்ண.
இப்பதான் பின்னாடி பாரு, பின்னாடி பாரு, கேமரா வந்து கிடக்கு.
பின்னாடியே வருது, பின்னாடியே வருது. மாமா என்ன மாமா வீடியோ?
நான் போகிறேன் மேலே மேலே.
ஏ எங்க போனாலும் கேமராமேன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க.
ஓகே,
என்னடா இது?
பனி மூட்டை இல்லாம
இல்ல புரியல. என்னடா? ஆஹா,
சூசைட் பாட்டு இதான் சூசைட்.
என்ன?
அவ்வளவுதான். இங்க இருந்து எட்டி
என்னடா இது? ஃப்ரெண்ட்ஸா?
ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் சூசைடு பாட்டுன்னாங்க. குரங்குங்கெல்லாம் சாவர இடமா? என்னடா எப்படா சாவறது? என்ன சொல்லி கொடுக்குறது?
அப்படியே போய் இப்படி போய் குடிச்சா செத்துடலாம்.
ஏய்
தலை உள்ள போதுற அளவுக்கு இங்க பாரு.
அவ்வளோதான், போயிரு. உள்ள போ.
டேய், தலை உள்ள போதுடா.
அதான் உள்ள போயிரு ஃபுல்லா. வரா கீழே வியூ போறா, வியூ செம்மையா இருக்கு. சூசைடு சொல்ல மாதிரி ஞாபகம் வருது.
ஆ
எதுக்கு லவ் பண்றாங்க, எதுக்கு அப்படி சாவறாங்கன்னே தெரியல.
என்ன என்ன எப்படி சொல்லிட்டான்?
சூசைடு எதுக்கு தான் பண்றாங்கன்னே தெரியல.
ஒரு பையன் லவ் பண்றதுனால அவனுக்கு லவ் பண்ணி லவ் ஃபெயிலியர் ஆகிறதுனால எவ்வளோ பேர் நல்லா இருக்காங்க தெரியுமா?
ஆ
தெரியுமா உனக்கு?
ஆ பாட தூக்கி போற வரையும்.
எவ்வளோ பேர் நல்லா இருக்காங்க தெரியுமா? இப்போ அவன் லவ் பண்றான், லவ் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் அவன் லவ் ஃபெயிலியர் ஆதா சரக்கு அடிக்க போறானா?
சரி, பார்க்கறாங்களா?
சரக்கு அடிக்க போகிறது அவனுக்கு லாபமா?
ஆ
அதில் சரக்கு சும்மா இறங்குதா? கிளாஸு, வாட்ரு, ஜூஸு, எத்தனை பேர் எத்தனை குடும்பம் நல்லா இருக்கு.
ஆ ஆ ஆ
அப்ப எப்படி நீ அவனை தப்பு சொல்லலாம்? நீ எவ்வளவு பேர் நல்லா, அப்ப லவ் ஃபெயிலியர் எவ்வளவு நல்லா இருக்கு.
சரி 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 சரி, ஒத்துக்கிறேன். வா வா வா.
இந்த லொகேஷன் உங்களுக்கு டேக் பண்றேன். சாவர முன்னா இங்க வந்து சாகலாம் வாங்க.
ஒரு அதெல்லாம் இங்க வந்து
ஜியானா என்னடா இல்ல என்ன இப்படி போறாங்கடா? எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னு நினைச்சுக்கோங்க.
ஆ இந்த பைக் எவ்வளோண்ணா?
இல்ல அது ஆனா ஒண்ணுடா,
என்னது
குளிர்னா குளிர், அப்படி ஒரு குளிர். பொண்ணுங்க தான் அதிகமா வந்துக்கிறாங்க.
அதை பார்க்க தான் நம்ம வந்துருக்கோம்.
பொண்ணு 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 பொண்ணு. நீ ஏன் இருக்க ஸ்லோ ஆகுற? வா.
நீ வரல இப்ப பார்க்க.
எங்க யாரே பாக்கா?
பொண்ணுங்க பார்க்க.
ஐயய்ய, என்னடா பொண்ணுங்க பொண்ணுங்க
நான் மட்டும் தான் வந்த மாதிரி சொல்றேன்.
பொண்ணுங்களை பார்த்து என்னடா பண்ண முடியும்? வர வர அங்கே நிற்கிறாளுங்க.
லவ் ஃபெயிலியர் இருந்தீங்க.
எல்லாம் கேரளா பொண்ணுங்கன்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கிறாங்க.
ஆ எல்லாம் கேரளா தானே.
கொடைக்கானல்லேருந்து வந்துக்கிறேன், கேரளாலேருந்து கொடைக்கானல் வந்துக்கிறேன்.
ஏய், நீங்க எங்கடா போறீங்க? இப்படி பண்றா?
அது வீட்டுக்கு போகிற வழியே, இது இப்படி போகிற வழி. வா, ஒரே இதுதான் தண்ணி சுற்றி முடியாது.
ஏய், வீடியோ பண்றா. போட்டோ என்ன போட்டோ எடுத்துருந்தா வீடியோ பண்ண.
இப்படி ஒரு தம்பி இருக்கிறானேன்னு பூரிச்சு போனேன்டா. ஆனா பம்பாய்க்காரி வந்து இறங்கணும்னு அவளை பார்த்தா பாரு ஒரு.
அவ்வளோதான், ஃபுல்லாக குளிர ஆரம்பிச்சிருச்சு. டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6:30 ஆக போகுது. அவ்வளோதான். மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு இடம் மூணு இடம். நீ என்ன விட ஷேக் பண்றியாடா? கேமரா ஒரு இங்க போகுது, இங்க. குளிரால அவன் அப்படி பண்ணிட்டு இருக்கான், வேற ஒன்றும் இல்லை. சரி ஓகே, இப்போ மேலே போயிட்டு இருக்கோம், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச ரெண்டு இடம் மூணு இடம் தான் போனோம். முடிச்சுட்டு நம்ம போக போகிறோம். ரூம் போயிட்டு வீடியோ போட போகிறோம். வாங்க போகலாம்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.